இரும்பு கட்டையில் முக்கோண பகுதி மட்டும் தூளாக்க முடியவில்லை. மற்றவற்றை தூளாக்கி அனைத்தையும் சேர்த்து கடலில் வீசினார்கள் யாதவர்கள். தனது வேலை சுலபமாக முடிந்துவிட்டது என்று நினைத்து மகிழ்ச்சி அடைந்தனர். யாதவர்கள் இயல்பு நிலைக்கு திரும்பினார்கள். காலங்கள் கடந்தன. கடலில் வீசிய அந்த முக்கோண பகுதியை மீன் உண்டது. ஒரு நாள் அந்த மீன் ஜரா என்ற வேடுவனிடம் பிடிபட்டது. அதை வெட்டும்போது அதன் குடல் பகுதியில் இருந்த முக்கோண தகட்டை எடுத்து நச்சு அம்பு செய்ய பயன்படுத்தினான் அவன். மறுபுறம் கடலில் போட்ட தூள்கள் எல்லாம் கரைக்கு ஒதுங்கின. அவை அனைத்தும் செழிப்பான புல் போல் வளர்ந்து நின்றது. இறுதி அத்தியாயத்திற்கு தயாராக வளர்ந்து நின்றது. அவ்வேளையில் யாதவர்கள் தங்களது சாபத்தை மறந்து இருந்தார்கள். முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு துவாரகையில் பல அசுப சகுனங்கள் தென்பட்டன. கிருஷ்ணரின் சங்கு, சக்கரம், ஆயுதம், தேர், பலராமரின் கலப்பை அனைத்தும் மாயமாய் மறைந்தன. ஒரு நாள் யாதவர்கள் அனைவரும் கடற்கரை பக்கம் ஒன்று கூடினார்கள். அவர்கள் அருந்திய மதுவினால் சுய உணர்வை இழந்து இருந்தார்கள். அவர்கள் தனது கடந்த கால தவறுகளையெல்லாம் ஒருவருக்கொருவர் சொல்லிக்கொண்டு கிண்டல் செய்து கொண்டிருந்தனர். மகாபாரத போரில் கிருஷ்ணரின் மகன்களான சாத்தியகி பாண்டவர்கள் பக்கமும் கிருதவர்மன் கௌரவர்கள் பக்கமும் போரிட்டார்கள். போரில் நடந்த பயங்கரமான நிகழ்வை இருவரும் பேசி வாதித்துக் கொண்டிருந்தார்கள். வாதம் முத்தி ஆத்திரமடைந்த சாத்தியகி கிருதவர்மாவின் தலையை வெட்டினான். உடனே கிருதவர்மாவின் நண்பர்கள் சாத்தியகி மீது பாய்ந்தார்கள். கிருஷ்ணரின் மகன் பிரதியும்னன் எந்த தவறும் செய்யவில்லை. ஆனால் அவனும் மாண்டான். அவர்கள் உல்லாசமாக இருப்பதற்காக கடற்கரைக்கு வந்தார்கள். ஆனால் ஆயுதம் எதுவும் எடுத்து வரவில்லை. சண்டை முற்றியது. அவர்கள் தூளாக்கி போட்ட இரும்பு துகள்கள் இரும்பு புல்களாக முளைத்து இருந்தது. அந்த புல்லை புடுங்கி குடிபோதையில் ஒருவருக்கொருவர் அடித்து கொண்டனர். கிருஷ்ணருக்கு தகவல் வருகிறது. அவரும் சென்று தடுத்து பார்க்கிறார். ஆனால் ஒருவருக்கொருவர் அடித்துக்கொண்டு அவர் கண்முன்னே அனைவரும் இறந்து போயினர். யாதவர்களில் தாருகாவும் பாப்ரு மட்டுமே பிழைத்து இருந்தனர். அவர்கள் கிருஷ்ணரிடம் சென்று அனைத்து யாதவர்களும் இறந்து விட்டனர், பலராமரும் காணவில்லை, அவரை தேட வேண்டும் என்று சொல்கின்றனர். கிருஷ்ணரும் பலராமரை தேடிச் சென்றார். அப்போது அவர் ஒரு இடத்தில் தியானத்தில் அமர்ந்திருந்தார். உடனே கிருஷ்ணர் அந்த இரண்டு யாதவர்களிடம் நடந்தவற்றையெல்லாம் அர்ச்சுனன் தர்மரிடம் சொல்லி அழைத்து வாருங்கள், அவர்கள் பார்த்து கொள்வார்கள் என்று சொல்லிவிட்டு பலராமரிடம் சென்றார். கிருஷ்ணர் அண்ணா அண்ணா என்று அழைத்தும் பலராமர் அசைவில்லாமல் இருந்தார். அவர் வாயிலிருந்து பாம்பு வெளியே சென்று விஷ்ணுலோகத்தை அடைந்தது. கிருஷ்ணரும் தனது உடலை விட்டு பிரிய சிந்திக்க ஆரம்பித்தார். துர்வாசரின் வார்த்தைகள் அவருக்கு ஞாபகம் வந்தது. ஒரு முறை கிருஷ்ணர் வீட்டிற்கு விருந்திற்கு வந்த துர்வாசர் பாயாசத்தை கிருஷ்ணரிடம் கொடுத்து உடம்பெல்லாம் பூச சொல்கிறார். உடம்பெல்லாம் பாயாசத்தை பூசிய கிருஷ்ணர் பாதத்தில் பூச முடியவில்லை. இதை கவனித்த துர்வாசர், கிருஷ்ணா, நீ ஏன் பாதத்தில் பூசவில்லை? உன் மரணம் உன் பாதத்தில் இருக்கிறது என்றார். இது அவருக்கு ஞாபகம் வருகிறது. காட்டில் அலைந்து திரிந்து மரத்தடியில் படுத்திருக்கிறார் கிருஷ்ணர். அப்போது கிருஷ்ணரின் பாதத்தை மான் என்று நினைத்த ஜரா விஷ அம்பை எய்தான். அந்த முக்கோணத்தகடு கிருஷ்ணரின் உயிர் பிரிய காரணமாயிற்று. இந்த ஜரா ராமாயணத்தில் வாலியாக இருந்தவர். ராமர் வாலியை மறைந்திருந்து கொன்ற தவறுக்காக அடுத்த அவதாரத்தில் உன் கையால் நான் மரணிப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார்.